Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெயா வந்து சிவானிக்கு பாட்டு சொல்லி தராங்க. அதை பொன்னி வந்து வீடியோ எடுக்கிறாங்க. சக்தி வந்து அம்மா பண்ணதை வீடியோ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஆமாம், நான் பாட்டு கற்றுக்கலான் இருக்கேன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பெருமைப்படுறாரு. உஷா மூர்த்தி சுந்தரம் வந்து அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த சர்க்கியூட் காயில் ஏதோ மாத்துறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சந்திரசேகர் வந்து பொன்னியை காஃபி குடிக்க சொல்லி சொல்கிறாங்க. உஷா சுந்தரம் மூர்த்தி வந்து பொன்னி வந்து ரொம்ப வைராக்கியமான ஆளு, அவளாம் குடிக்க மாட்டா, அவளே தான் போட்டு குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து நானே பால் எடுத்து காய்ச்சி குடிச்சிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணுறாங்க. ஷாக் அடிச்சிருது. ஸ்டவ் வந்து வெடிச்சு அங்கே ஃபயர் ஆயிடுது. எல்லாருமே ஓடி வந்து பொன்னியை பார்க்குறாங்க. சக்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. டாக்டர் வந்து அவங்க அதிர்ச்சியில் வந்து மயக்கமாயிட்டாங்க, அவங்களை கான்சியஸ் கூப்பிட்டு வரதா கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் அப்சர்வேஷனில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி பவானி சண்முகம் வந்து பொன்னியை போய் பார்க்குறாங்க. உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்கிறாங்க. Thank you.